Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு திருவாரூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிகளுக்கு செய்யக்கூடிய சாயரட்சை பூஜைக்கு உதவி பண்ணும் செங்கழுநீர் பூவை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். திருவாரூர் தியாகராஜ சுவாமிகள் கோவில் சைவ சமயங்களின் தலைமை பீடமாக விளங்குகிறது. இந்த கோவிலில் தியாகராஜர் சுவாமிகளும் வான்மீகநாதரும் அருள் பாவித்து வருகின்றனர்.
இந்த
கோவில் ஐந்து வேலி, குளம் ஐந்து வேலி, செங்கழுநீர் ஐந்து வேலி என சிறந்து விளங்குகிறார். தேவலோகத்தில் இருந்து வந்தபோது இந்த செங்கழுநீர் பூ என்பதும் தேவலோகத்தில் இருந்து வந்ததாக கருதப்படுகிறது. இந்த பூ இந்த செங்கழுநீர் பூ என்பது எங்கும் எளிதில் பூக்கக்கூடியது அல்ல. அதனால இந்த தனி சிறப்பு வாய்ந்த செங்கழுநீர் மலரை பாதுகாத்து வளர்த்திட வடக்கு வடம்போக்கி தெருவிலிருந்து ஐந்து வேலி நிலத்தினை பாதுகாக்கப்பட்டு வந்தது. இந்த ஐந்து வேலி என்பது காலப்போக்கில் ஆக்கிரமிப்புகளால் குறைந்து கொண்டே வருகிறது. தற்போது ஒரு சில குட்டைகளில் மட்டுமே எஞ்சியுள்ளது. இந்த குட்டைகளில் வளரக்கூடிய இந்த செங்கழுநீர் பூ என்பது கா பரம்பரை பரம்பரையாக சுந்தரமூர்த்தி என்பவரால் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மலரும் பூக்கள் நாள்தோறும் தியாகராஜர் சாயரட்சை பூஜைக்கு முக்கிய இடத்தை பிடித்தது. இங்கு மலரும் பூக்கள் நாள்தோறும் தியாகராஜர் சாயரட்சை பூஜைக்கு முக்கிய இடத்தை பிடித்து வந்தது. அதுவும் காலப்போக்கில் மறைந்து கொண்டே வந்தது. சுந்தரமூர்த்தி பின்னர் குட்டை தகுந்த பராமரிப்பு இன்றி பூக்கள் உற்பத்தி முற்றிலும் தடைபட்ட பூஜைக்கு செங்கழுநீர் பூ என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த பூவாகும். இந்த தேவலோக பூவாக கருதப்படும் செங்கழுநீர் பூ என்பது தனித்துவம் வாய்ந்த மிகவும் சிறப்பு மிக்க பூவாக கருதப்படுகிறது.
எங்கும்.
பயிரிட முடியாத பூ குட்டைகள் அமைத்து வளர்க்கப்படும் இந்த செங்கழுநீர் பூ சரியான பராமரிப்பு இன்றி மறைந்து வருகிறது. நூற்றுக்கு மேற்பட்ட குட்டைகள் இருந்த நிலையில் தற்போது ஒரு சில குட்டைகள் காட்சி பொருளாக இருந்து வருகிறது.